உன் கனவை நினைவாக்கி என் இருப்பை உனக்கு உணர்த்தி உள்ளேன். உன் புதிய இல்லத்தில் நானும் உன்னுடன் சேர்ந்து அடியெடுத்து வைக்கப் போகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ. தேர்வுகளை நினைத்து மனதளவில் பயம் கொள்ளாதே. நினைத்ததை விட அதிக மதிப்பெண் பெற உனக்கு துணையாக நான் இருப்பேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. 1000 பேர் 1000 வார்த்தைகள் சொல்வார்கள். அவர்கள் சொல்வதை உன் காதில் போட்டுக்கொள்ளாமல் உன் வெற்றி படியை ஏறத் தொடங்கு. மகளே, நான் உனக்கு துணை இருப்பேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ. நேற்று நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளை இன்னும் ஓரிரு வாரங்களில் நடத்தி கொடுப்பேன். என் கரத்தை தொட்டு ஓம் சரவணபவ என மனதார ஒருமுறை பதிவிடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. பக்தியோடு என் நாமத்தை உச்சரித்து நீ செய்த பூஜையை நான் ஏற்றுக்கொண்டேன். இனி நீ எதிர்பார்த்த விதத்தில் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். என் ஆலயம் வர முடியாத பக்தர்களுக்கு ஏதோ ஒரு வடிவில் என் விபூதியை கிடைக்க செய்து என் இருப்பை உணர்த்துவேன். ஓம் சரவணபவ. நீ மன நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டன அல்லவா? விரைவில் உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து உன்னை மனநிறைவு அடைய செய்வேன். ஓம் சரவணபவ. மாதம் மாதம் உன் காத்திருப்பிற்கு ஏமாற்றம் மிஞ்சுகிறது என மனவேதனை கொள்ளாதே. உன் பிரார்த்தனைக்கான பலன் நிச்சயம் உனக்கு கிட்டும். ஓம் சரவணபவ. எப்போதும் தனியாக வாழ தயாராக இரு. சிலர் திடீரென மாறுவார்கள். இன்று நீ அவர்களுக்கு முக்கியமானவன், நாளை நீ அவர்களுக்கு ஒன்றுமில்லாதவன். உணர்ந்து செயல்படு என் தங்கமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஆமிருக்க பயமேன். இந்த நொடி என் ஆண்டி கோலம் உன் கண்ணில் படுகிறது என்றால் உன் இல்லத்தில் இவ்வளவு நாள் எந்த விஷயம் தடங்கலாக இருந்ததோ என் ஆண்டி கோலத்தில் உன் இல்லத்தில் நான் அமர்ந்தபடியே உனக்கு சாதகமாக முடித்து வெற்றி பெற செய்வேன். யாம் இருக்கும் இடம் செல்வம் செழிக்கும். யாமிருக்க பயமேன். ஓம் சரவணபவ.
நல்லா பேசிட்டு காரணம் இல்லாமல் பிரிந்து போகும் சில உறவுகளை நினைத்து கலங்காதே. உன் அன்பிற்கு தகுதியானவர்கள் அவர்கள் இல்லை என்பதை உணர்ந்து கொள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. உன் சோகம் மறக்க என் வார்த்தையே மருந்து. சொல்லில் மட்டுமில்லை, செயலிலும் நடத்தி காட்டுவேன். என்னை உணர்வாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. தற்போதைய சூழ்நிலையை எண்ணி மனம் உடைந்து விடாதே. உனக்கு துன்பம் வரும் முன்னரே ஓடி வந்து உதவுபவன் நான். இப்போது வாக்களிக்கிறேன், உன் கண்ணீர் காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி உன் காலம் மகிழ்ச்சியான பொற்காலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று உன் விரதத்தை என் மனதார ஏற்றுக்கொண்டேன். என் இருப்பை நீ உணர்ந்தாயா என் தங்கமே? என் மீது நம்பிக்கை வைத்து என் சன்னதி வந்துவிட்டாய் அல்லவா? இனி எதை பற்றியும் கவலைப்படாதே. மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று உன் விரதத்தை என் மனதார ஏற்றுக்கொண்டேன். என் இருப்பை நீ உணர்ந்தாயா என் தங்கமே?